இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ்னா விஎஃப்எக்ஸ் சிஜி தான்.
ஜிவி மறுபடியும் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நான் பாலா படத்தை நடிச்சுட்டு வந்தோம்டா, எனக்கு தெரியாத நடிப்பு.
அதான் அந்த பொண்ணோட ஆக்டிங்க்கு, அந்த பொண்ணு ஆக்டிங்கே அவ்வளோதானா என்ன, அவ்வளோதான் வாங்கியிருக்காங்களா தெரியல. ஸோ அது மட்டும் தான்.
ஜிவி வந்து எல்லா படத்துக்கும் சூப்பராக மியூசிக் பண்ணுவாப்புல, அவர் படத்துக்கு தான் கொஞ்சம் கம்மியாக பண்ணுவாப்புல அப்படின்னா இந்த படம் வந்து இவர் சொன்ன 25th படங்கிறதுனால வச்சு செஞ்சுருக்காப்புல.
பேய் படத்துக்கு என்ன வேணுமோ அது கொடுத்துருக்காங்க. ஒரு பேய் படத்துக்கு இந்த எலமெண்ட்லாம் வேணும், இவ்வளோ தான் வேணும்னு ஒன்று இருக்குது.
S7 Cinemas நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க எல்லாருமே KINGSTON படத்தை வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி சின்ன விஷயங்களை நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் KINGSTON படம் வந்து பார்த்திங்கன்னா GV Prakash அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளரும் இறங்கியிருக்காரு. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்கும் அவரே தான். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி பசங்களை நம்ம யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றது கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம், என் பேர் ராஜசேகர். நான் ஒரு movie critics and upcoming director. என்னோடய வேலையும் இதுதான் கூட. ஸோ நிறைய சேனல்ஸில் புது படங்களை பார்க்குறது, ஸோ சேனல்ஸில் ரிப்போர்ட் கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணுவோம். இன்றைக்கி புதுசாக S7லேருந்து வந்து அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் இவங்க சேனலுக்காக நாங்கள் ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம். ஸோ அதை பற்றி ரிவ்யூ மட்டும் கொடுத்தோம். ஸோ ரிவ்யூ மட்டும் பத்தாது இந்த படத்துக்கு. ஸோ நிறைய பேச வேண்டியதுன்னு தோணுச்சு. அதனால் ஒரு சின்னதாக ரவுண்ட் டேபிள் மீட் ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய பேசுவோம்.
S7 Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் ரமேஷ் மகாலிங்கம். நான் இப்போ ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர், அது இல்லாமல் வருங்கால இயக்குனர், திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர். இந்த முயற்சியில் இறங்கிட்டு இருக்கேன். நாங்கள் குழுவாக சேர்ந்து படம் பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ராஜசேகர் தலைமையில் நான் நிறைய படம் பார்ப்போம். அந்த படத்தை பற்றியான நிறை குறைகளை பற்றி நாங்களே விவாதிப்போம். ஏன்னா வருங்கால இயக்குனருங்கும் போது எல்லாத்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் எல்லாம் இது பண்ணுவோம். அப்போ நம் நண்பர் வந்து நீங்கள் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஒரு ரவுண்ட் டேபிள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாப்புல அது மூலமாக வந்திருக்கும். இப்போ தொடர்ந்து நம்ம இந்த படத்தை பற்றி நிறைய பார்க்கலாம்.
பிரதர், உங்களை பற்றி.
என் பேர் ஹரீஷ். நான் ஃப்யூச்சர் ஃபிலிமில் ஈடியாக ஒர்க் பண்ணிருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்லாம் மேக் பண்ணிருக்கேன். நாங்கள் அடிக்கடி மூவி பார்க்க போவோம். இப்போ அவரோட ரெக்கமெண்டேஷன்லாம் இங்கே வந்திருக்கேன். ஸோ மூவி பற்றி ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் பண்ண வந்திருக்கோம். ஸோ அவ்வளோதான்.
சரி, ஓகே. இப்போது படத்தோட ஒரு ஜென்ரல் விஷயத்த நம்ம பேசுவோம். படம் எப்படி இருந்துச்சு?
படம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரிய அளவு ப்ரொமோஷன் இல்லாமல் ரிலீஸ் ஆன படம். இதில் வந்து மெயினாக நாங்கள் பார்க்க போனதுக்கு இன்னொரு காரணம் விஎஃப்எக்ஸ் வந்து ஹாலிவுட் தரத்துக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பொதுவாக எல்லாம் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிற அதுக்காகவும் மெயினாக போயிருந்தோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ்னா விஎஃப்எக்ஸ் சிஜி தான். ஸோ அதில் இடையில இந்த மியூசிக் போர்ஷன் அதை தனியாக பற்றி பேசுவோம். இந்த விஎஃப்எக்ஸு சிஜி பண்ண டீம் வந்து பிச்சுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் டோட்டலாக வேரியேஷன் வித்தியாசப்பட்டது. நடிகர்களோட நடிப்பு எல்லாமே நல்லா இருந்தது. சில சில இந்த மாதிரி ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வர படங்கள்லாம் ஏதாவது ஒரு இடத்துல சில குறை நிறைகள் இருக்கும். நிறைய நிறையா இருந்தாலும் ஏதாவது ஒரு சில இடத்துல குறைகள் இருக்கும். இதுலேயும் சிலது சின்ன சின்னது இருக்குது. பட் பெருசாக குறைகள் சொல்கிற அளவுக்கு படம் இல்லை. இன்றைக்கி நிறைய படங்கள் தேட்டருக்கு வந்து, நான் யூஸ்வலாக எப்பயும் சொல்கிறது தான், தேட்டருக்கு வந்து படம் பார்த்து பாதியிலே ஓடுற அளவுக்கு இல்லாத படங்கள் வரதே பெரிய விஷயமா போச்சு. அதில் இது ஒரு 2 மணி நேரம் படம் ரொம்ப என்கேஜ் பண்ணி உட்கார வச்சு என்ஜாய் பண்ண வச்சுது. ஸோ படம் எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆயிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
இது ஜிவியோட 25வது படம் அப்படிங்கும்போது ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. எப்படி பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி போதும். அதேமாதிரி படம் போய் பார்க்கும்போதும் பயங்கரமாக எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. சிஜி சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், செம்மையாக பண்ணியிருந்தாங்க, அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு இந்த கடல் சீனு, அந்த பேய் வர சீன்லாம் மிரட்ட ஆயிடுச்சு. அடி வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருடைய நடிப்பும் ரொம்ப மிக சிறப்பாக இருந்துச்சு. இது ஒரு 25வது படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கான ஆமாம், பர்ஃபெக்டாக நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும் இந்த படம். ஜிவி மறுபடியும் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த படம். தொடர்ந்து பேசலாம்.
பிரதர் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆனால் படம் வந்து ஓவராலாக உண்மையில நல்லா இருந்தது. அவர் 25th ஃபிலிம்னு எனக்கு ஷாக்கு தான். எனக்கு படம் முடிச்சிட்ட பிறகு தெரியும் 25th ஃபிலிம்னு. அவங்க இத்தனை படம் பண்ணிக்கிறாங்க, எனக்கே டவுட் ஆயிடுச்சு. அண்டு அந்த 25th ஃபிலிமுக்கான அந்த ஸ்கோர் கதையாகவும் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. ஒரு புது முயற்சியாக இருந்தது. அவங்க பண்ண 24 படத்தில் இது புதுசாக இருந்தது. ஏன்னா 25th ஃபிலிமோட இவ்வளோ இது எக்ஸ்பெரிமெண்ட் யாரும் பண்ண மாட்டாங்க. இவங்க பண்ணியிருந்ததால் அவ்வளோ சூப்பராகவும் இருந்தது. கதைக்கு அடாப்டாக ஆனார். ஓகே, நான் அதுவும் சொல்லி நான் பாலா சார் படத்துக்கு போயிட்டு வந்ததுனால தான் எனக்கு நடிப்புனா என்னன்னு தெரிஞ்சு நான் சொல்லிக்கிறேன் இன்டர்வியூவில். அதை இங்கே ப்ரூவ் பண்ணிக்க, நான் பாலா படத்தை நடிச்சுட்டு வந்தோம்டா, எனக்கு தெரியாத நடிப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ப்ரூவ் பண்ணிக்காங்க. எல்லாமே பின்னி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படத்தை பற்றி பேசிட்டோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா கேஸ்டிங். இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் கரெக்டாக ஆஃப்டாக பண்ணியிருக்காங்களா கேஸ்டிங்கு? கேஸ்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தரோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக இதை பற்றி நான் முதல்ல பேசியிருந்தோம். ஜிவியை கொஞ்ச நாளாக பார்த்துட்டு வரோம். அவரோட ஆரம்ப கட்ட படங்களுக்கும் இடையில கொஞ்சம் அவர் ரொம்ப தோய்வாயிட்டார். அவர் படங்கள்லாம் வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல், ஏன்னா இப்படி ஒரு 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 கதை செலெக்ஷன்லாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் இடையில வசந்தபாலன் சாரை மீட் பண்ணும்போது அவரோட ஒரு படம்லாம் பண்ணியிருந்தார். அவரை மீட் பண்ணும்போது தான் ஜிவியோட படம் ஓகே இந்த படம்லாம் அவர் பண்ணார் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப தோய்வு இருந்தது. இப்போ நான் இவர் படத்துக்கு போகிறேன் அப்படின்னும் போது பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் ஒன்றும் இல்லை. பட் அந்த படம் ஃபஸ்ட்டு ஷாட்லேருந்து நான் எண்டு வரைக்கும் பார்த்து முடிக்கும் போது ரமேஷ் சொன்ன மாதிரி வேற ஒரு ஜானர் போயிட்டார். திரும்ப வந்து அவர் அந்த பழைய மாதிரி ஆகிட்டார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் சொல்லணும்னா அவர் நடிச்சிருக்கார். இந்த படம் பூராமே பர்ஃபெக்டாக நடிச்சிருக்கார். எங்கேயுமே அவருக்கு இதுக்கு முன்னாடி வந்த படங்களில் 100% இவ்வளோ கொடுத்தது கிடையாது. நல்லா நடிச்சிருக்காரு.
ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது வேறு மாதிரி ஜிவியோட படமாக இருக்குது. படமாகவும் அது ரொம்ப நல்லாவும் வந்துருச்சு. நடிப்பு இவருக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பட் பிரச்சனை எனக்கு ஒரு ரெண்டாவது காஸ்டிங் இந்த ஹீரோயின் ஃபீமேல் லீடுக்கு செலக்ட் பண்ணது அது என்னவோ எனக்கு ஒட்டவே இல்லை. அதனால வேறு லவ் போர்ஷன்லாம் பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை, வைக்கல. அதனால் அந்த பொண்ணை எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. அது பெருசாக ஒன்றும் மென்ஷன் பண்ணல அந்த பொண்ணுக்கு ஸ்டோரி பேஸில். பட் ஆனால் அந்த பொண்ணோட ஆக்டிங்க்கு அந்த பொண்ணு ஆக்டிங்கே அவ்வளோதானா என்ன, அவ்வளோதான் வாங்கியிருக்காங்களா தெரியல. ஸோ அது மட்டும் தான். அப்புறம் நான் ஆன்டகனிஸ்ட் வராரு, ஒரு மேஜர் ஆன்டகனிஸ்ட் ஒருத்தர். அவருக்கு அதிகமாக ஸ்பேஸ் கொடுக்கல. பட் அவரும் பெருசாக ஒன்றும் இல்லை. பட் அவர் கொடுத்த வேலையை அவர் பார்த்துருக்காரு. பட் மேஜர் ஒரு ஆன்டகனிஸ்ட் இருக்கார், அவங்களாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. லைக் அவர் பேர்
சேத்தன் சேத்தன் அழகு பெருமாள்,
சேத்தன். அவர் எல்லா படங்கள்லையும் அவர் டிஃப்ரெண்ட் ரோலு அவருக்கான கொடுத்தது இப்போ விடுதலையில் பார்த்துருக்கோம், ஜமா அதில்.
ஜமால.
இப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் அவர் பண்ணுற விதங்கள் இருக்குல்ல, அந்த கேரக்டர் எடுக்கிறதுல அந்த கேரக்டரை அவர் பண்ணுற விதமே நம்மளுக்கு ஒரு ஒரு நாசஸ் எல்லாம் இப்போ அதிகமாக வர்றதில்லை. எனக்கு ரொம்ப நான் நல்லா ரொம்ப ரசித்து பார்க்குற நடிகர்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாஸ்கர், நாசர் சார், இவங்கெல்லாம் வந்து அந்த கேரக்டர் கொடுத்துட்டு வாழ்ந்துருவாங்க. அப்போ இந்த சேத்தன் சார்லாம் நான் அதிகமாக நோட் பண்ணதில்லை. ஏன்னா அவர் அதிகமாக ஸ்பேஸ் வந்தது கிடையாது. இப்போ ரீசெண்டாக அவரை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த வித்தியாசப்படுறது, அவர் கேரக்டர் எடுக்கிற விதமோ அதை அவர் ஸ்க்ரீனில் காட்டுற விதமோ அடுத்த ஒரு ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக ஒரு கேரக்டராக அவர் வர்றதுனால நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த க்ரூ யூடியூப்லேருந்துலாம் சில ஃபேமஸான ஆள்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த க்ரூவே நல்லா இருக்காங்க. அதில் பர்டிகுலர் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் ஒரு கேரக்டர் பண்ணிட்டு போகிறான், அட்டகாசம் பண்ணிட்டான். அந்த பையனை நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஸ்க்ரீனில். அவனோட போர்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு போயிட்டான். எனக்கு இவ்வளோ சின்ன படத்தில் இவ்வளோ கேஸ்டிங் கரெக்டாக அந்த கேஸ்டிங் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்களே. யாராவது கண்டிப்பாக கேஸ்டிங் யாராவது ஒருத்தர் ரொம்ப லோவாக ஒன்று பண்ணுவாங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ கேஸ்டிங் வைஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க, அந்த ஹீரோயினை தவிர.
இந்த படத்தில் நடித்த ஜிவி பிரகாஷ் வந்து அவருடைய நடிப்பு மெருகே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு சீனில் ஒரு சாவு சீன் வரும், ஒரு சிங்கிள் ஷாட் எடுத்திருப்பாங்க. அதில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பாங்க. ஜிவியோட நடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறி, சொல்ல முடியாது. இந்த பாலா சார் படத்தில் நடித்ததுக்கு பிறகு தம்பி சொன்ன மாதிரி அவருடைய நடிப்பு வேறு லெவலில் இருக்குது. அவருடைய அது இல்லாமல் அந்த எந்த ஏரியாவில் நடக்குது அப்படிங்கிறது அந்த ஏரியாவில் உள்ள மக்கள், அதாவது நம்ம தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் உள்ள பாஷையை வந்து ஆப்டாக பேசியிருக்காரு. எல்லாமே படத்தில் உள்ள எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பேசி இந்த கதையை அப்படியே கொண்டு போயிருக்காங்க. சேத்தன் சார், அப்புறம் வந்து அழகம் பெருமாள் சார் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணாங்க. அவர் கேரளாவிலேருந்து வந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு வில்லன் நடிச்சிருக்காரு, அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ராஜசேகர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் பண்ணியிருக்காப்புல, பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல, செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் நடிப்பு ஓகே தான், என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஒரு முகம் மட்டுமே வந்து ஒரு திரைப்படத்துக்கு வந்து ஒரு பெருசாக இருக்குதுன்னு தெரியாது. ஏன்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு உண்டான கரெக்டான காஸ்டிங் கொடுத்தா அவங்களும் பெரிய லெவலில் வரலாம், கண்டிப்பாக வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருடைய நடிப்பும் மிக சிறப்பாக இருந்துச்சு. அற்புதமான ஒரு படமாக இருந்துச்சு. நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். பேயெல்லாம் விடுத்து வேறு லெவல் பண்ணிட்டாங்க. குழந்தைங்களோட கண்டிப்பாக இந்த படம் பார்க்க வேண்டிய படம். இன்னும் தொடர்ந்து பேசுவோம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
அவர் சொன்ன மாதிரி ஹீரோயினி போர்ஷன் அவ்வளோ மோசமாலாம் இல்லை, அவங்க நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
பரவாயில்ல, விட்டு கொடுக்காம பேசுறீங்க.
என்னாச்சு?
பரவாயில்ல, விட்டு கொடுக்காம பேசுறீங்க.
அவன் வந்து அவன் அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படிதான் பேசுவான். மக்களை கண்டுக்காதீங்க.
இல்ல இல்ல, பேசு
ஏய், கண்டினியூ கண்டினியூ கண்டினியூ.
என்ன விட்டு கொடுக்காம
பேசு, நீ பேசு பேசு.
இல்லை, அவங்க உண்மையிலேயே நல்லா பண்ணியிருந்தாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஆனால் அவங்க இடத்து அந்த மாதிரி இடத்துக்கு போனாங்கன்னா சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அங்கே பேச்சுலர் படத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக பண்ணியிருந்தாங்க. அங்கே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது இந்த சமுதாய இந்த யங்ஸ்டர்ஸ் வழியில் அந்த படம் ஃபேமஸான படம், எல்லாருக்கும் பிடிச்ச படம், ஓகேங்களா?
நம்ம kingston படத்தை பத்தி.
இல்ல, அவன் எங்க லிங்க் கொடுக்குறான்னு பாத்துக்கோங்க. ஓகே, ரைட் ரைட் ரைட், சிறப்பு.
அந்த கெமிஸ்ட்ரி வந்து இந்த படத்தில் இவங்களுக்கு அவங்க சொன்ன மாதிரி லவ் பொசிஷன்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக லவ்க்குள்ளே போனதால நம்மளுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆயிடுச்சு. இவங்க ஏற்கனவே அப்படின்றத அந்த லிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஓகேங்களா? மிச்சப்படி கேஸ்டிங்லாம் எல்லாமே பின்னி போயிட்டாங்க. அந்த மலையாள ஆக்டர்லாம் சூப்பராக பண்ணியிருந்தார்.
ஆனா திவ்ய பாரதி விட மாட்டீங்க. சரி பிரதர், இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த படத்தோட இயக்குனர் வந்து ஒரு புது இயக்குனர், அவரோட மொத படைப்பு இது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம ஏற்கனவே ரிவ்யூவில் சொன்ன மாதிரி தான் ஒரு புது இயக்குனரோட படம் மாதிரி இது ஆக்சுவலாக தெரியல. ஏன்னா ஒரு 20 கோடி ரூபா பட்ஜெட் படத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு புது இயக்குனருக்கு இவ்வளோ, ஏன்னா அவரோட ஏற்கனவே ப்ரீவியஸ் ஷார்ட் ஃபிலிம் இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணதாக கேள்விப்பட்டேன். இவரை நம்பி ஃபியூச்சர் ஃபிலிமே இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. என்ன நம்பிக்கையில் பண்ணான்னு தெரியல, ஆனால் அந்த நம்பிக்கை அந்த பையன் காப்பாற்றிருக்க. அப்படி ஃபஸ்ட்டு படம், அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் சிஜிவிஎஃப்எக்ஸை நம்பியே முழுசாக இறங்கியிருக்காங்க. பட் அதை மட்டுமே நம்பி இல்லாமல் கதையை கரெக்டாக பிளாட் பண்ணியிருக்காங்க. இதை தான் சொல்ல போகிறேன். இப்போது ஒரு ஹாரர் ஃபிலிம் பார்த்தோன்னா எடுத்த உடனே நமக்கு ஹாரர் மூலம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது ஹாரர் எப்படி வருது, என்ன ஆகுதுன்னு ஒரு லைன் ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி தான் அந்த கதை போகும். இது எப்படின்னா ஊருக்குள்ளே நடக்கிற ஒரு யூஷுவல் கதை அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. ஸ்மக்லிங் பேசுது, காதல் பேசுது, ஊருக்குள்ளே இருக்க சம் ஏதோ ஒரு பிரச்சனையை பேசுது, கலவரத்தை பேசுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அதுக்கப்புறம் அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் போர்ஷன் படமே மாறி அது ஹாரர்னு முழுக்க முழுக்க ஹாரராக போயிடுச்சு. இன்றைக்கி எப்படின்னா அந்த ஹாரரை காட்டி ஒன்று ஹாரர் காமெடியாக ஒர்க் அவுட் ஆகும், காமெடின்றவாங்க. இல்லை ஹாரர் வந்து யாரோ ஒருத்தர் புத்திசாலித்தனத்தால் இது வந்து ஹாரரே இல்லை அப்படின்னு தான் அப்படி தான் கொஞ்சம் காலமெல்லாம் படம் போயிட்டு இருக்கு. பியூர் ஹாரர்ன்றதை பார்த்து ரொம்ப நாளாகி போச்சு. அதுக்காக நம்ம ஹாலிவுட்டு இல்லை வெளி வெளி படங்களை பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? இது பியூர் ஹாரராக வந்தது கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்குது. இப்போ அரண்மனை போலியோ சம்மா இது இடையில பல பேய் படங்கள் வந்துருக்கு. இப்போ பேய் படங்களை பேயாவே இப்போ அரண்மனையில் நம்ம எடுத்துப்போமே, பேய் ரொம்ப அழகாக இருக்கும், அழகான பேய் அப்படின்னு இருக்கும். பேய் பேயாவே நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அதில் காமெடிலாம் அப்படி இப்படின்னு இருக்கும்ல. இதில் பேய் பேயாவே இருக்குது. அதில் அந்த விஎஃப்எக்ஸும் அந்த எடுத்துக்கிட்ட விதமும் அந்த செகண்ட் பார்ட் போகிற அணுகுமுறையும் கிட்டத்தட்ட ஹாலிவுட்டில் அந்த சைனீஸ் மூவிஸ்லாம் நிறைய வரும், அது மாதிரி தான் இருந்தது. நல்ல ஒர்க் இருக்குது, நல்ல மேக்கிங்காகவும் நல்லா இருக்குது, கதையாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளான கதை தான் அது கூட.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஷார்ட் ஃபிலிமுக்குமே ஜி பிரகாஷ் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய பட்ஜெட் 25 கோடின்றது சும்மா கிடையாது. விஎஃப்எக்ஸு டெக்னீஷியன்ஸை நம்பியே வந்து இவ்வளோ தூரம் வந்து இறங்கி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கதை வேறு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது ஏதாவது ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் மாதிரியோ இல்லை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஏதாச்சும் இருந்துச்சா?
படத்தில் கரெக்ஷன்ஸ்னு சொல்கிற மாதிரி பெருசாக எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் படம் ஒரு ஆவரேஜான நல்ல ஹாரர் ஃபிலிம், ரொம்ப ஃபண்டாஸ்டிக் ஃபிலிம்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ரொம்ப ஃபண்டாஸ்டிக் ஃபிலிம் கேட்டகரி வேறு, ரொம்ப மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு நல்ல படம். நல்ல படங்களை பற்றி பொதுவாக நாங்கள் பேச மாட்டோம். இந்த குடும்பஸ்தன், குட் நைட்டு, டாடா இந்த மாதிரி படங்கள் போகும்போது அதை பற்றி பேச வேண்டிய வேலையே இருக்காது. நாங்கள் ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் பேசுவோம். ஒன்று, படம் ஏன் கேவலமாக இருக்குது, அந்த படம் ஏன் இப்படி போச்சு அப்படின்னு. இல்லை ஒரு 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 நல்ல எதிர்பார்த்த படம் எதிர்பார்த்த மோஸ்ட்லி பெருசாக ஹிட் ஆகிடுச்சு. இப்போ அஜித் படம், விஜய் படம் மாதிரி படங்கள் ஹிட் ஆயிடுச்சுன்னா அதை பற்றி பேச மாட்டோம். ஏன்னா அது அப்படி தான், அவங்களோட ஃபேன்ஸு, அவங்களோட செலவு, அவங்களோட மார்க்கெட்டிங் அது வேறு மாதிரி கொண்டு போய் சேர்த்துரும். ஆனால் ஒரு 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 நல்ல படங்கள் வருது, இந்த மாதிரி படங்கள் வந்து அது கடந்து போயிடும். அதில் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. நல்ல படம், நல்ல மேக்கிங், நல்ல படம் கடந்து போயிடும். அது நல்லா ஓடுது, நல்ல கலெக்ஷனை கொடுக்குது அப்படின்ற வந்து மக்கள்கிட்ட தான் சேரும். நம்ம அதிகபட்சமாக என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல படம் நல்லா இருக்குது அவ்வளோதான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்துங்களை நாங்கள் ரிசர்ச் பண்ணுவோம். ஏன் இந்த படம் நல்லா இல்லை, இவ்வளோ செலவு பண்ணி இப்போது கேம் சேஞ்சர் ஏன் இப்படி போச்சு, விடுதலை ஏன் இப்படி போச்சு, இந்தியன் 2 ஏன் இப்படி போச்சு, அதை ஏன்னா அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆக வேண்டிய செலவு பண்ணி எடுக்கக்கூடிய படங்கள் ஏன் இப்படி போகுது. சின்ன படங்கள் இப்போது ஹிட் ஆகுதுன்னா அதை அனலைஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாக
சின்ன படத்தில் இது கொஞ்சம் மாற்றிருக்கலாம், இல்லை ஸ்டாரில் இந்த போர்ஷன் கொஞ்சம் மாற்றிருக்கலாம் அப்படின்னு நம்ம சில இதெல்லாம் சொல்லுவோம். சில படங்கள் மட்டும் தான் எதையுமே சொல்லவே முடியாது, அந்த படம் கரெக்டாக அதை செஞ்சுட்டு போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி போன படங்கள்ல இது ஒன்று. அது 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 வேலையை அது பார்த்துட்டு போயிடுச்சு. ஒரு ஒரு குறைன்னு அந்த படத்தில் என்ன சொல்லுவீங்க, அது கதை பிளாட் அவ்வளோதான். அந்த படம் ஒரு செகண்ட் பார்ட்டில் வேற ஒன்றா மாறிச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் கரெக்டாக பிளாட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சதே ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் தான். ஏன்னா நான் ப்ரீவியஸாக ஒரு படங்கள் பார்த்ததுனால சொன்னால் அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்தது. இதில் வேற ஒரு ஜிவி பிரகாஷை பார்த்ததுனால மேபி அவர் ப்ரொடியூசர்ன்றனால காசோட அருமை தெரிஞ்சு நம்ம இதை பண்ணியே ஆகணும், இதை கொடுத்தே ஆகணும். ஒருவேளை அப்போ என்ன இருக்குது, இந்த மோசமாக சில கதைகளை எடுக்கிற நடிக்கிற நடிகர்கள் அத்தனை பேரும் தன் காசை போட்டு படம் எடுத்தாங்கன்னா மேபி இந்த மாதிரி ஒரு நல்ல படம் கொடுக்க ஒரு காரணம் கூட அமையலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது அதர்வைஸ் இது ஒரு ஒரு குட் ஃபிலிம், அவ்வளோதான்.
உங்களோட கருத்துக்கள்?
ஓகே, டைரக்டர் கமல் பிரகாஷ் வந்து ரொம்ப புதுமுக இயக்குனர் மாதிரியே தெரியல. தேர்ந்த இயக்குனருக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டாரு. ஏன்னா ஒரு சிறந்த ஒரு ஹாலிவுட் படம், ஹாரர் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருச்சு. அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தார். ஒவ்வொரு இடமும் ரசிக்கும்படியாக பண்ணார். குழந்தைங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த படம் பார்த்தா அது திகிலாகவும் இருக்கும், எப்படி இது பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்துடும்.
எல்லாரையும் அழகாக வேலை வாங்கியிருக்காரு. முக்கியமாக வந்து விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட்டை வந்து பயங்கரமாக வேலை வாங்கியிருக்காரு. எதுவுமே ஒரு குறை சொல்ல முடியல. அந்த அந்த பேய் வர சீனாக இருந்தாலும் சரி, அந்த கடல் சீனாக இருந்தாலும் சரி, அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. சினிமோட்டோகிராஃபரை ரொம்ப பாராட்டணும். அவ்வளோ பெரிய வேலை அவங்களுக்கு இருந்திருக்கு. அற்புதமான ஒரு கதைக்களம் நல்லா இருக்குது. சிறந்த ஒரு படமாக இந்த படம் வந்து ஜிவி பிரகாஷ்க்கு அமையும்னு நான் நம்புகிறேன். சிறந்த இயக்குனராக கமல் பிரகாஷ் வருவார் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
பிரதர், உங்களோட கருத்து?
டேரக்டரை பற்றி.
இல்லை, நான் இப்போ தான் பார்த்தேன். அவர் பிரதீப் ரங்கநாதனை வச்சு அவரை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிமே எடுத்துக்காரு, மொகட்டு சிங்கிள்னு.
ஓ super.
நான் இப்போ தான். So அவர் நல்ல எப்போ 2016 சம்திங் அந்த மாதிரி டைம்லேயே ஷார்ட் ஃபிலிமே எடுத்துக்காரு.
ஆமாம்,
ஓ
ஸோ ஓகேங்களா? இப்போது அந்த ஆனால் ப்ராசஸ் அப்போயே அவங்க அப்போயே அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணதுனால அதை இப்போ தான் அறுவடை பண்ணுறாங்க.
ரைட்.
ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபிலிமில் சும்மா தூக்கி கொடுத்துக்க மாட்டாங்க. 20 க்ரோஸ்ன்றது சும்மா கிடையாது. நான் பிலீவ் அந்த ப்ரொடியூசருக்கு அந்த டேரக்டர் மேலே அந்த பிலீவ் இருக்கணும். அந்த பிலீவ் ஜிவி பிரகாஷ் சார் கிட்ட இருந்ததுனால பிலீவ் பண்ணி கொடுத்தா அதை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் 20 க்ரோஸ் இது சாத்தியமானா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக இன்னும் 5 கோடி 10 கோடி இன்னும் அதிகமாக கூட ஆகிக்கலாம். இவங்க எப்படி அப்போ 20 க்ரோஸில் இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ பிரம்மாண்டத்தை எப்படி இதுக்குள்ளே அடுக்குனாங்கன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக எல்லாம் போய் பார்க்க வேண்டிய படம். அவங்க நடிப்பை தாண்டி இவங்க நடிப்பை தாண்டி ஒரு இயக்குநராக படைப்பாளியாக அவர் ஜெயிச்சிட்டாரு. ஸோ அந்த படைப்பாளியை நம்ம கொண்டாட வேண்டிய இடம்.
கண்டிப்பாக.
Super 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 super.
ஒரு இயக்குனராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அடுத்த படமும் ஒன்று வருது, காதலிக்க யாரும் இல்லை. அதுலேயும் ஜிவி பிரகாஷ் தான் பண்ணுறாரு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறேன். இயக்குநராக வைக்கிட்டேன்னு நிறையா கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கற்றுக்கணும். We are in process. அவர் 2016 பண்ண ப்ராசஸை நாங்கள் இப்போ பண்ணின்னு இருக்கோம்.
இப்போ நம்ம டெக்னீஷியன்ஸுக்கு போயிடுவோம். டெக்னீஷியன்ஸ்னால் எப்படி பண்ணியிருக்காங்க படத்துக்குள்ள? டெக்னீஷியன்ஸ் விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், இல்லை சிஜியாக இருக்கட்டும், இதில் ஏதாவது சின்ன கரெக்ஷன்ஸு இல்லை அப்படிலாம் கிடையாது, கரெக்ஷனே கிடையாதுங்க, பயங்கரமாக பண்ணியிருக்காங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக டெக்னிக்கலாக பார்த்தா படம் நாங்கள் இப்போ ஆக்சுவலாக சின்ன ஸ்க்ரீனில் பார்த்தோம் ராக்கியில். அதில் லைட்டிங் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக, அந்த ஸ்க்ரீனோட பிரச்சனையாக என்னன்னு தெரியல, பிரைட்னஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பட் ஃப்ரேமிங் ஆகட்டும், ஆங்கிள் ஆகட்டும், லைட்டிங் இந்த படத்துக்கு நிறைய உதவி இருக்குது. மெயினாக ஹாரர் ஃபிலிம்ஸில் லைட்டிங்ஸ் தான் பேசும். அது ஒரு அந்த பொண்ணோட ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கும். ஹீரோயின் கேண்டில்ஸ் எடுத்துகிட்டு வீட்டில் சர்ச் பண்ணுற ஒரு சீன் ஒன்று இருக்குது. நாங்கள் ஒரு ஹாரர் பண்ணோம், அப்படி தான் பண்ணோம். ஸோ சர்ச் பண்ணுற சீன் இருக்குது. அது கேண்டில் லைட்லாம் எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன எல்சி ப்ளஸ் கேண்டில் லைட்டில் தான் எடுத்திருக்காங்க. வேறு எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணலை. அந்த மாதிரி பண்ணுறதுலாம் இருக்குல்ல. இப்போ ஃபுல் எல்லா லைட்டையும் போட்டுக்கிட்டு இல்லை பட்ட பகலில் பேய வர வச்சு காட்டிட்டுன்னு சில கிரிஞ்செலாம் பண்ணுறாங்க சினிமாவில். நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இந்த இடத்துக்கு இந்த லைட் போதும், இந்த கேண்டில் லைட் போதும், இந்த இடத்துக்கு இந்த ஒரு எல்சி போதும் அப்படின்னு நான் முடிவு பண்ண விதமோ, அதே மாதிரி அவங்க ஃப்ரேமிங்ஸ் யூஸ் பண்ண விதம், லைட்டிங்ஸ் ரொம்ப நல்லது தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி விஎஃப்எக்ஸ் சிஜி ரொம்ப நல்லா இருக்குது. சில கார்ட்டூன் போர்ஷன்ஸ்லாம் வருது, அதுவுமே நல்லா பண்ணியிருக்காங்க.
But இந்த ஃப்ரேம் ஆங்கிள்ஸ் கூட லைட் செட் ஆகுதுல, அந்த லைட் கரெக்டாக போர்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சில இடங்களில் போட்ஸில் உட்காந்து பேசுகிற சீன்ஸ்லாம் பார்த்தேன். அந்த லைட் ஃபிக்ஸ் பண்ணி அங்கே ரிஃப்ளெக்ட் கொடுத்த விதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ லைட் டீம் ரொம்பவே நல்ல மெனக்கெடல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் சொல்லணும்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நைட் ஷூட்லேயே பண்ணுது. டே ஷூட்டே அவங்க கட் பண்ணியிருக்காங்க. ஒரு பேய் படத்துக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருக்காங்க. ஒரு பேய் படத்துக்கு இந்த எலமெண்ட்லாம் வேணும், இவ்வளோ தான் வேணும்னு ஒன்று இருக்குது. பட்டப்பகலை காட்டுறது, திடீர் நைட் மாறுது, பட்டப்பகலை காட்டுறது, திடீர் நைட் மாறுது அப்படின்னும் போது மக்கள் அது கூட ட்ராவல் பண்ணுற விகிதாச்சாரம் கம்மியாக இருக்கும். இந்த செகண்ட் ஹாஃப் போன உடனே அவங்க போட்டில் மாட்டுறாங்க. அது வரைக்கும் நம்ம அந்த படம் முடியும் போது மட்டும்தான் அந்த டேக்கு மாறும். ஸோ அது வரைக்கும் அந்த ட்ராவல் இருக்கு இல்லையா, அதில் பண்ணியிருக்க ரைன் டைம், ரைனு, அப்புறம் சீ காட்டுற விதம், அதுக்கப்புறம் மிஸ்ட் காட்டுற விதம் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமான காரணம் அந்த லைட்டிங் தான். ஸோ லைட்டிங் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி டெக்னிக்கலாக எல்லாருமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எல்லா மெயினாக சவுண்ட் எஃபெக்ட் டீம், எஸ்எஃப்எக்ஸ் டீமுக்கு உண்மையில ரொம்ப பெரிய பாராட்டு கொடுக்கணும். பிஜிஎம்மை தாண்டி எஸ்எஃப்எக்ஸ் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன சின்ன சவுண்டு வேலை கூட அருமையை பார்த்துருக்குறாங்க. மீதி கிரெடிட்ஸ் எல்லாம் ஜீவிக்கு தான். அவர் ஆக்டிங்லேயும் இந்த வேற ஒன்றா பண்ணிட்டாரு. பிஜிஎம் ப்ளஸ் மியூசிக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவர் படத்தை இது வேற ஒன்றா ட்ரீட் பண்ணியிருக்காரு. ஒரு வேளை 25th ஃபிலிம்னால பண்ணாரோ இல்லை ப்ரொடக்ஷனில் நானே இருக்கேன் அப்படின்னாலும் பண்ணாரோ தெரியல. சாங்ஸும் பிஜிஎம்மும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குவாலிட்டியான பிஜிஎம் அடிச்சுட்டே இருக்கு. அந்த இடத்துல இந்த த்ரில்லை ஃபீல் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த பிஜிஎம் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எஸ்எஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணுது. ஸோ கொடுத்துட்டே இருக்காங்க.
கொடுத்துட்டே
ஸோ டெக்னிக்கல் டீமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தெளிவாக இருந்திருக்கு. டேரக்டர் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. இதை நைட் ஷூட் தான் பண்ணணும், இதுக்கு இவ்வளோ லைட்டிங் தேவை, இதுக்கு இவ்வளோ தான் ஃப்ரேம் வைக்கணும், இதில் இந்த ஆர்டிஸ்ட் தான் காட்டணும், இவ்வளோ போதும். அப்புறம் ஓப்பனிங் சீனில் சில ஃபயர் ஆகிற சீன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் அவங்க கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. எனக்கு இப்படி தான் விஷுவலாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நான் ஒருத்தர் போய் சொல்ல முடியுது ஹாலிவுட் தரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அந்த தரத்துக்கு எடுத்தால் தான் முடியும். ஸோ அந்த வகையில் டெக்னிக்கல் டீம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
உங்களோட கருத்துக்கள்?
டெக்னிக்கலாக எனக்கு கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் சிஜி, விஎஃப்எக்ஸு எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ராஜசேகர் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் நைட் ஷூட்னு சொன்னார். முக்கால்வாசி பகலில் தான் எடுத்திருக்காங்க. அது பகலில் தான் எடுத்திருக்காங்க.
நைட் ஷூட்டிங் பகல்
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அந்த அளவுக்கு இல்லை இல்லை, புரியுதுங்களா?
ஓகே ஓகே, திடீர்னு நானே
அந்த அளவுக்கு பகலில் தான் எடுத்திருக்காங்க. அது நைட் ஷூட் அளவுக்கு
அந்த மாதிரி
ஆமா, ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நைட்.
ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் டெக்னீஷியனோட வேலை,
ஆமா ஆமா ஆமா,
நான் சொல்லாமல் சொல்லிட்டீங்க நீங்கள்.
கண்டிப்பா
புரியுதுங்களா?
ஸ்க்ரீன்ல
பரவாயில்ல,
நீ வேற ஒன்று யோசி, அதுக்குள்ள
அது full and full கடலில் எடுத்த ஷாட் எல்லாமே நைட் ஷூட்லாம் கிடையாது, பகல் ஷூட் தான் எல்லாம்.
பகல்ல ஸ்க்ரீன்
ஆனால் எல்லாத்தையும் வந்து நைட் ஷூட் மாதிரி எந்த ஒரு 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 இது கண்டுபிடிக்க முடியாது.
மாத்தணும், கண்டுபிடிக்க முடியும்.
ஒரு இயக்குனரே வந்து அவர் தெரியும், தெரிஞ்சு தான் பேசுகிறாரு.
ஆமா, அது பிடிச்சிருக்கு நைட்டு ஃபுல்லா.
ஆனால் ஆடியன்ஸுக்கெல்லாம் தெரியாது, கண்டிப்பாக தெரியாது.
தெரியாது கண்டிப்பா.
ஒரு இயக்குனராக இருக்கும்போது கண்டிப்பாக தெரியும். அவ்வளவுமே எல்லாம் பகல் எடுத்தது, எல்லாம் நைட் ஷூட் மாதிரியே காமிச்சு சூப்பராக
அது
அதனால கிரெடிட்ஸ்
பண்ணிட்டாங்க.
அது
ஆமாம் ஆமாம்
லைட்ஸ் கொடுத்தேன்.
இல்லை, அது பெரிய விஷயம் தானே
லைட்.
ஆமாம்,
அந்த மாதிரி பண்றது.
ஆமா, கண்டிப்பா பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
பிரமாதமாக பண்ணிட்டாங்க. லைட்டிங் டிபார்ட்மெண்ட்டு அது சொல்கிற மாதிரி அவங்க ஹீரோயின் ஒரு ஒரு கேண்டில் ஷாட் இருக்கும், அதெல்லாம் அப்படியே வெட வெடத்து போயிட்டோம். அவ்வளோ ஸ்கேரி.
பயந்தீங்களா?
ஆமாங்க, அவ்வளோ ஸ்கேரி. இப்போ சொல்லும் போதே பயங்கர.
ஒரே ஒரே கேண்டில் ஒரு எல்சி தான். ரொம்ப அழகா இருந்தது, நல்லா இருந்தது.
ஆமாம், ஸ்கேரின்னா அவ்வளோ ஸ்கேரி, அவ்வளோ பிஜிஎம் அந்த இதெல்லாம் போட்டு பக்கத்தில் உட்காந்தா ஒரு மாதிரி ஆகிட்டோம். ஒரு மாதிரி அதான் புளியை கரைக்குதுன்னு சொல்கிறான்ல, பேய் வந்தால் அப்படி இருக்கும், பேயை கண்ணில் காமிச்சிட்டான்டா அப்படிங்கிறவன்.
ம் ம்
பேய் கேட்ட சீன் அதை பத்தி
பேயெல்லாம் கண்ணில் காமிச்சிட்டாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரு பிரமாதப்படுத்திட்டாப்புல ஜிவி. அதான் சொல்கிறேன், ஜிவி வந்து ஆமாம்,
Come back.
GV is 2.0.
இல்லை எப்போதுமே நான் சொல்லுவேன் என்னென்னா, ஜிவி வந்து எல்லா படத்துக்கும் சூப்பராக மியூசிக் பண்ணுவாப்புல, அவர் படத்துக்கு தான் கொஞ்சம் கம்மியாக பண்ணுவாப்புல அப்படின்னா, இந்த படம் வந்து இவர் சொன்ன 25th படங்கிறதுனால வச்சு செஞ்சுருக்காப்புல, எல்லாரையும் மிரட்டி விட்டுருக்காப்புல.
இல்ல, அதுவும் இல்லாம அவர் ப்ரொடியூசர் வேறையா, அதனால
இல்லை ஒன் ஆஃப் the producer, அவரும் ஒன் ஆஃப் the producer.
Hit கொடுத்தே ஆகணுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காரு.
Full படமும் அவர் ப்ரொடியூசர் இல்லை, one of the producer
one of the ப்ரொடியூசரா இருந்தாலும் இருந்தா
இருந்தாலும் அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
வேற மாதிரி யோசிச்சேன்.
வேற லெவல் பண்ணி
யோசிச்சுட்டு இருக்காரு.
என்ன சொல்லலாம்?
எல்லாமே அவங்க ஒர்க்கை சிறப்பாக பண்ணிட்டாங்க.
அவர் சொன்ன
அல்டிமேட்டு பாட்டு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஓகே சொல்லுங்க.
ஒரு சும்மா ஒரு மாண்டேஜ் சாங் ஒன்று வரும், ரொம்ப நல்லா இருக்கு அது.
சொல்லுங்க,
ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் அது என்னோட பாயிண்ட்டு.
எப்படி அவருக்கு போச்சு அந்த பாயிண்ட்?
ப்ளூடூத் வழியா எடுத்துட்டு அப்படி.
அப்படி கிடையாது. படம் முடிச்சுட்டு வெளியே போகாமல் நான் பேசினே இருந்தேன். அப்போ நான் அந்த பாயிண்ட் நான் சொன்னேன், அவர் எடுத்துக்கினாரு.
ஓ, அங்கேயே பாத்துட்டீங்க.
நீங்கள் எதுக்கு அங்கேயே நான் சொல்லிட்டேன், அங்கேயே சொல்லிட்டீங்க, அவன் இப்போ எடுத்துக்கினாரு.
அங்கேயே சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டீங்க.
அப்ப சொல்ல வேண்டியது என் பாயிண்ட் எடுத்து பேசாத அப்படின்னு.
நான் சொல்லிட்டாங்க.
இல்லை, அதை பிரச்சனை இல்லை, இது பாயிண்ட் தானே.
இல்லை எல்லாருக்கும் தோணும்,
ஓகே, நீ வேற ஏதாவது ஃபீல் பண்ண
இன்னொன்று ஆக்சுவலாக ஏன் வந்து பகல் பகல் எடுக்காங்கன்னு ஒரு இது இருக்கணும்.
எல்லாருக்குமே தோணும் அது.
இந்த மாதிரி எந்த படம் மாஸ்டர் படத்தில் அம்போட சீனு பகல் தான் எடுத்துப்பாங்க, ஓகேங்களா? இந்த சீன் அந்த கடலில் ட்ரோன் ஷாட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பகல் தான் எடுத்துக்காங்க. ஏன் பகலில் எடுக்காங்க, ஏன் நைட்டில் எடுக்காங்க கேள்வி வருது. ஏன் எடுக்காங்கன்னா, லைட்டிங்கு ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்கும்போது ட்ரோன் ஷாட் அதை எவ்வளோ கேப்சர் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு நடு கடலில் உங்களால் லைட்டிங் பண்ண முடியுமா? இல்லை விஎஃப்எக்ஸ் பண்ண முடியுமா? அதுக்காக தான் அதை பகல் எடுத்துகிட்டு சிஜி உட்காந்து அதுக்காக தான் உட்காந்து இது பண்ணாங்க. கலர் நைட்டில் மாற்றுறாங்க. ஸோ இதுதான் தான் அவங்க பகல் எடுக்கிறாங்க. ஸோ பகல் எடுக்கும்போது நமக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஈஸியாக வேலை வாங்கலாம், நைட்டில் வேலை வாங்க முடியாது. அதுக்காக தான் எங்கள் பண்ணுறாங்க. கலர் படத்தில் அந்த டீல் அண்ட் ஆரஞ்செல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த டீல் அண்ட் ஆரஞ்சு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. பட் நான் ஸ்டார்டிங்கில் நோட் பண்ணது வந்து மாஸ்டர் படத்தில் தான். அதில் தான் விஜய் சேதுபதிக்கு ஆரஞ்சும் ப்ளூ, இது விஜய் சாருக்கும் டீல யூஸ் பண்ணிருக்கோம். அந்த ப்ளூ ஆரஞ்சு டீல் அந்த ப்ளூ, ஓகேங்களா? இதுவும் ஃபுல்லாக அந்த ப்ளூ நைட்னால ஃபுல்லாக ப்ளூ இது யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொன்று, இது ஒரு நாளில் நடக்க கதை, ஓகேங்களா?
ஒரே நாள்
அந்த ஒரு
ஒரு நைட்,
ஒன் நைட்.
நைட்டு ஒரு கடலுக்குள்ளே போவாங்க.
செகண்ட் குவார்டர் ஒரு நைட்
இந்த போட்டு கூட அப்படி தான், போட் படம் பார்த்தீங்களா யோகி பாபு? அந்த படமும் அப்படி தான். போட்டில் நடு கடலில் போய் மாட்டிப்பாங்க.
கரெக்ட் அது
அவங்க வெளியே வந்தாங்களா இல்லையாண்டா. பட் இதில் அங்கே எலமெண்ட்ஸே இல்லை.
ஓகே
அந்த படத்தை இதில் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்குது. அப்படியே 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 அழகாக அந்த ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி பண்ணி நம்மளை உட்காந்து ஹோல்ட் பண்ண வைக்கிது. இப்போ அது நடு கடலில் ஒருத்தங்க மாட்டிக்கிட்டாங்களா, அது எவ்வளோ சுவாரஸ்யம். அதில் பேய் வேறு இருக்குது. அதில் நடுவில் நான் நீங்கள் ஃப்ளாஷ்பேக்ஸ்லாம் போயிட்டு வருவாங்க. கடல்லே காமிச்சா போர் அடிச்சிடுமோ அப்படின்றதுக்காக அந்த ஃப்ளாஷ்பேக்ஸ்லாம் போயிட்டு போது சும்மா போயிட்டு வரல.
ஓகே, இதுல வேற இருக்கு.
ஆமாம், ஸ்ட்ரெயிட் ஃப்ளாஷ்பேக் இருக்காது.
ஓ. ம் ம்.
அங்கங்கே போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வருவாங்க. அடுத்து ஃப்ளாஷ்பேக் போனால் அது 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 போய் இதான் உண்மை அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் ஃப்ளாஷ்பேக் சொல்லும்போது ஒன்று ஒன்றா ரிவீல் ஆகும். நம்மளை வந்து ஒன்று ஒன்று பிரேக் பண்ணுவாங்க ஸ்க்ரீன் ப்ளே ஸ்ட்ரக்சரில். நம்ம ஒன்று நம்புவோம், அதை பிரேக் பண்ணி இது அது கிடையாதா, இதை நான் சொல்லுது வாடா ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதுவும் கிடையாது, நான் ஒன்று சொல்கிறேன் வா அப்படின்னு ஒன்று ஒன்று அழகாக பிரேக் பண்ணி அந்த ஸ்ட்ரக்சர்ஸை அழகாக பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க.
Okay okay, nice brother, nice. இப்போ நம்ம அடுத்த பேய் கான்செப்ட் போவோம். இப்போ இந்த படம் ஃபுல்லாகவே ஹாரர், அதுவும் பியூர் ஹாரரான்ற மாதிரி சொன்னீங்க நீங்கள். ஸோ பேய் உங்களை எப்படி பயமுறுத்துச்சு? எப்படிலாம் நீங்கள் பயந்தீங்க? எந்தெந்த இடத்துல எந்த போர்ஷனில் பயந்தீங்க? யாராவது நடுவில் பிரேக் போயிட்டு வந்தீங்களா ரெஸ்ட் ரூம்க்கு? அந்த அளவுக்கு இருந்துச்சா?
ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி பேய் பேயாக காட்டுனது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப பயந்தீங்களான்னு கேட்டால் ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ண மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஒரு போட்டில் ஒரு சீனில் திடீர்னு இப்போ நம்ம இந்த நிறைய ரீல்ஸ் பார்க்கும்போது டக்குன்னு வந்து ஒரு மோதும் இல்லையா, அது தேட்டரே கொஞ்சம் ஜர்க்காச்சு. இல்லை பக்கத்தில் உட்காந்த நண்பர்களும் கொஞ்சம் ஜர்க்கானாங்க. அது அப்படியே ஒன்று காட்டிகிட்டே வந்து திடீர்னு ஒன்று அப்படி வந்துச்சு. ஸோ அந்த இடத்துல எல்லாம் ஜர்க்கானாங்க. அப்புறம் பேய்க்கு வந்து ஒரு மேக்கப் போட்டிருக்காங்க. மேஜராக கிளைமேக்ஸில் ஒரு பேய் வரும். அது ஒரு ஆள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பண்ணது தெரியாத அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு அதுக்கு முன்னாடி டீமாக ஒரு பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து டீமாக ஒரு பேயாக வரும். லைக் அந்த கரீபியன் படத்தில் வர மாதிரி இந்த கடல் கன்னிங்க மாதிரி மொத்தமாக வந்து வரும் ஒரு டீம் ஒன்று. அது ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. ஓகே இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது மேஜராக ஒரு பேய் வந்தது. அதுதான் நல்லா இருந்தது. அதோட மேக்கப் ரொம்ப நல்லா இருந்தது. பேய் பார்க்கும்போது பரவாயில்ல, பேய் காட்டிட்டான். நான் கூட சரி எல்லாம்
அப்ப பயப்படல, ரசிச்சிருக்கீங்க.
நான் என்ன சொல்றது, நாம டெக்னிக்கலாக பார்க்கும்போது அடிங்க.
ஒரு பேய் இன்னொரு பேய் ரசிக்கும்ல,
என்னடா டப்புன்னு எப்படி சொல்லிட்டேன்?
ஒரு பேய் இன்னொரு பேய் ரசிக்கும்.
கிட்டத்தட்ட நம்ம டெக்னிக்கலாக பார்க்கும்போது அதுக்கு தாண்டி கொஞ்சம் போயிடுவோம் இல்லையா?
ஸோ இப்போ அவர் பேயை ரசிச்சிருக்காரு, நீங்கள் ரசிச்சிங்களா இல்லை பயந்தீங்களா?
நான் சின்ன வயசுலேருந்தே பேய்னாலே பயம் நம்மளுக்கு. அது இல்லாமல் பேய் படம் மாதிரி தெரியல எனக்கு. நான் இந்த படம் பார்க்கும்போது எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. இது பேய் படமாக உள்ளே போன பிறகு தான் ஓ இதில் பேய்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி போச்சு. உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் அது ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ஒன்றுமே தெரியல. ஓகே ஏதோ ஒரு கதை சொல்லிகிட்டே வராங்க அப்படின்னு போகும்போது செகண்ட் ஹாஃப் வரும்போது பேய் ரிவீல் பண்ணுறாங்க. ரிவீல் பண்ணோன்னே கொஞ்சம் நம்மளுக்கு பேய் நல்லா கொஞ்சம் அலர்ஜி தானே, டம்மு டம்முன்னு ரெண்டு அதான் பிஜிஎம்மில் போட்டு ஜிவி சாத்திட்டாப்புல. 2-3 இடத்துலலாம் வரும்போதெல்லாம் பேய் ஆட்டம் காட்டிருச்சு நம்மளை. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சின்ன குழந்தைங்களாம் அதான் நம்மளே சின்ன வயசில் சில பேய் கதைலாம் சொல்லி கேள்விப்பட்டுருவோம் இல்லையா, அதெல்லாம் மைண்டில் வருது. அப்பப்போ இந்த மாதிரி பேய்லாம் இப்படி தான் வரும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேயை காமிச்சிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி நல்லா பண்ணிருக்கேன்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா, பசங்க எல்லாருமே kingston படத்தை வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி சின்ன விஷயங்களை நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் kingston படம் வந்து பார்த்திங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளரும் இறங்கியிருக்காரு. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்.
ஸோ அதை பற்றி ரிவ்யூ மட்டும் கொடுத்தோம். ஸோ ரிவ்யூ மட்டும் பத்தாது இந்த படத்துக்கு. ஸோ நிறைய பேச வேண்டியதுன்னு தோணுச்சு. அதனால் ஒரு சின்னதாக ரவுண்ட் டேபிள் மீட் ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய பேசுவோம்.
S7 cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் ரமேஷ் மகாலிங்கம். நான் இப்போ ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர், அது இல்லாமல் வருங்கால இயக்குனர், திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர். இந்த முயற்சியில் இறங்கிட்டு இருக்கேன். நாங்கள் குழுவாக சேர்ந்து படம் பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ராஜசேகர் தலைமையில் நான் நிறைய படம் பார்ப்போம். அந்த படத்தை பற்றியான நிறை குறைகளை பற்றி நாங்களே விவாதிப்போம். ஏன்னா வருங்கால இயக்குனருங்கும் போது எல்லாத்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் எல்லாம் இது பண்ணுவோம். அப்போ நம் நண்பர் வந்து நீங்கள் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஒரு ரவுண்ட் டேபிள்
ட்ராவல் இருக்கு இல்லையா, அதில் பண்ணியிருக்க ரைன் டைம், ரைனு, அப்புறம் சீ காட்டுற விதம், அதுக்கப்புறம் மிஸ்ட் காட்டுற விதம் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமான காரணம் அந்த லைட்டிங் தான். ஸோ லைட்டிங் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி டெக்னிக்கலாக எல்லாருமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எல்லா மெயினாக சவுண்ட் எஃபெக்ட் டீம், எஸ்எஃப்எக்ஸ் டீமுக்கு உண்மையில் ரொம்ப பெரிய பாராட்டு கொடுக்கணும்.